ஆறுபடையப்பன் முருகனை பார்க்க போகும்போது நடந்த அதிசயம், நடந்த ஒரு நிகழ்வை, உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. நாம பார்க்க போற நம்ம சாமி அவர் முருகன் நம்மளை எப்படி பாதுகாக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. சரி, அப்படி என்ன அதிசயம் அப்படின்னா, குடும்பத்தோட ஒரு குடும்பம், எப்படி குடும்பத்தோட ஒரு குடும்பம் விரதம் பிடிச்சு அவர் ஆறுபடையப்பன் பழனி தண்டாயுதபாணிய பார்க்க போகணும்னு கிளம்பி போறாங்க. அப்ப போற வழியில பயணம் வெகு தூரமா இருக்கிறதுனால அவங்க உணவு எதுவும் எடுத்துட்டு போல. அப்ப அங்க போன உடனே அந்த முருகனோட அந்த மலை இருக்குல்ல, அந்த மலைக்கு பின்புறம் அந்த அந்த கேட்டு ஒண்ணுங்கிற அந்த ஒரு எல்லையில போயிட்டு அங்கிருந்து பின்னாடி நடந்து போறாங்க. பசி, சரியான பசி, சரியான பசி, குழந்தை குட்டியோட போறாங்க. அந்த இடத்துல பசி ஒன்றும் அவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா எதுவுமே இப்போ எடுத்துட்டு வரல. சரி, பக்கத்துலையும் போய் சாப்பிடலாமா அப்படின்னா இல்லை, நம்ம முருகனை பார்த்துட்டு நாம சாப்பிட்டுக்குருவோம் அப்படிங்கிற ஒரே மனசா போவோம் அப்படின்னு வர்றாங்க. அப்போ வரும்போது அந்த இடத்துல ஒரு என்ன அதிசயம் அப்படின்னா, அந்த முருகன் முடிவு பண்ணிட்டாரு. எப்படி, நீ சின்ன சின்ன குழந்தைகளை குடும்பத்தோட நீ விரதம் இருந்து நீங்க வர்றீங்க, நீ என்னைய பார்க்க வரும்போது நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு, நீ ஏன் இவ்வளவு ஒரு பசியோட நீ வரணும், நீ வந்தாலும் பரவாயில்ல, உன் பிள்ளை பச்சை குழந்தை என்ன ஒண்ணும் அப்படின்னு அவர் ஒரு விளையாட்டு விளையாடுறாரு. எது மாதிரி விளையாட்டு விளையாடுறாரு அப்படின்னா, அந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு அந்த இடத்துல அங்க இருக்கிற ஒரு ஒரு குழு, ஒரு அன்னதான குழு அந்த இடத்துல உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்ப அந்த இடத்துல அந்த அந்த முருகனோட மலை இருக்கு அப்படின்னா, அந்த மலைக்கு பின்புறம் அந்த யானை பாதைக்கு போற வழியில கேட்டு ஒண்ணு கேட்டு ரெண்டு, அந்த அதுக்கு அதுக்கு நடுவுல சண்முகா, நான் பொதுவா எந்த ஒரு சாதி சமயத்தையும் நான் சொல்லி குறிப்பிட நான் விரும்புறது இல்லை. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, சண்முக நதி, அதாவது சண்முகா நாடார் பெருமக்கள் அன்னதான குழு அப்படின்னு அங்க ஒரு குழு. அங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குடும்பம் வந்துட்டு இருக்கு, ஒரு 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 ஏழு எட்டு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. பசியோட பசியோட போய் பார்த்துருவோம், முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட்டம் வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்க முடியாது, முருகனை பார்த்துட்டு பரவாயில்ல நம்ம சாப்பிட்டுக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த முருகனை பார்க்க வேக வேகமா ஒரு இதுல வரும்போது பச்சை குழந்தை கூட பசிக்குதுன்னு கேட்கும்போது, இந்தா வந்துட்டப்பா முருகனை பார்த்துருவோம்ப்பா, நம்ம போனோம்னா கூட்டம் அதிகமாயிரும், தைப்பூச நேரம் வேற அப்படின்னு குழந்தையும் கூப்பிட்டு வர்றாங்க. அந்த இடத்துல முருகன் முடிவு பண்ணதுனால அந்த சண்முகா அந்த நாடார் பெருமக்கள் அந்த அன்னதான குழு அந்த இடத்துல போற வழியில என்ன பண்றாங்க, ஒரு முருகை மாதிரியேங்க, ஒரு முருகை மாதிரியே அந்த பெருமக்கள் அவங்க நடந்த விதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அனுசரணை, ஆஹா அற்புதங்க, அற்புதம். ஒருத்தர் வர்றாரு, எப்படி வர்றாரு, அந்த ஏழு ஏழு எட்டு பேர் வர்றாங்க. அந்த ஏழு எட்டு பேரையும் நின்று மறிச்சு ஐயா எங்க போறீங்க, இங்க வாங்க, சுட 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 அன்னதானம் உங்களுக்காக ரெடியா இருக்கு, நீங்க சாப்பிட்டு மலை ஏறுங்க, முருகனை பாருங்க அப்படிங்கிறார். அதுக்கு அந்த இடத்துல அந்த அம்மா அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, ஐயா இல்லைங்கய்யா, நாங்க ஒரேதா போய் நாங்க பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு நாங்க இறங்கி நாங்க சாப்பிட்டுக்கிறோம் ஐயா, வரும்போது கூட நாங்க சாப்பிட்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னம்மா நீங்க சின்ன குழந்தை, இவ்வளவு ஒரு ஏழ்மையா ஒரு எளிமையா இருக்கீங்க, இந்த முருகன் கொடுக்கிற பிரசாதம்மா அது, இந்த எல்லையில உங்களுக்கு அவர் கொடுக்க போறாரு, உங்களை ஏன் பசியோட உங்களை ஏன் அந்த மலைக்கு அனுப்பணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருமா, அதனால நீங்க வாங்கத்தா வாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு நீங்க போங்க. முருகன் உங்களை உங்களை ஏத்துக்கிட்டாலும் அந்த பச்சை குழந்தை பசியோட வர்றதை ஏத்துக்க மாட்டாருமா, அதுக்காகத்தான் நாங்க அன்னதானம் வச்சு வர்ற மக்களுக்கு அவர்களுடைய பசி அமர்த்தணுங்கிற அந்த முருகனோட ஆஹ் அவருக்காக செய்யற இந்த அறப்பணிய நீங்க வந்து இதை நீங்க பரிபூரணமா சாப்பிட்டு நீங்க மேல போங்கன்னு மறுபடியும் அவரு வற்புறுத்துறாரு. ஒரு பெரிய மனுஷங்க, பெரிய மனுஷன். சரிங்கம்மா நீங்க போங்கன்னு அடுத்த மக்களுக்கிட்ட போகல. ஐயா நாங்க சாமியை பார்த்துட்டு சாப்பிட்றோம்யாங்கிற சொன்ன வார்த்தைக்கு அவர் வராரு. முருகன்தாமா இந்த அன்னதானத்தையே உங்களுக்கு அளிக்க சொல்லியிருக்காரு, வாங்கம்மா அப்படின்னு அவர் கூப்பிட கூப்பிட என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய மனம் மாறுது. எப்படி அங்கிருந்து வர்ற வழியில கூட சாப்பிடாம சரி நம்ம முருகனை பார்த்துட்டு சாப்பிடுவோம்னு வந்தவங்களுடைய மனம் அந்த இடத்துல மாறுது. ஏன் அந்த அளவு அந்த அன்னதான குழு அன்பர்களுடைய அந்த பாசம், அந்த பக்தி, அந்த அனுசரிப்பு. பணம் இருக்குங்க, போற வழியில கடையில சாப்பிடலாம், பசியை அமர்த்திக்கலாம். ஆனா அந்த இடத்துல அவர்கள் கொடுத்த அந்த அனுசரிப்புனால சரி அந்த இடத்துல முறிய முடிவு பண்ணிட்டாரப்பா, நாம சாப்பிட்டு தான் நாம மலையேறணும்னு முடிய முறிய முடிவு பண்ணிட்டார் போல. அதனாலதான் இது போன்ற பெருமக்கள் நம்மளை வலிய மறிச்சு நம்மளை அன்போடு அழைக்கிறாங்க. இவங்களுடைய இந்த அழைப்பு, இவர்களுடைய அன்னதானத்தை நாம மறுத்து மறுத்து போறதுங்கிறது அது சரியல்ல. சரிங்கய்யா நாங்க சாப்பிட்டே போறோம் அப்படின்னு உள்ள வர்றாங்க. அங்க ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, அவரு எப்படி அந்த மக்களை அழைச்சாரோ அன்பால பக்தியால ஒரு அழகான ஒரு ஏழை பணக்காரங்கிற பாகுபாடு பார்க்காம எப்படி அழைச்சாரோ அதே மாதிரி உள்ள இருக்கிற எல்லா பெருமக்களும், அந்த சண்முகா, அந்த நாடார் பெருமக்கள், அந்த அன்னதான குழு இருக்கிற எல்லா பெருமக்களும் அவ்வளவு அழகா அவ்வளவு அன்பா, அம்மா வாங்க உட்காருங்க, சாப்பிட்டு நீங்க எவ்வளவு வேணாலும் வாங்குங்க அப்படின்னு எல்லாருமே. அதாவதுங்க சாப்பாடுங்கிறது அடுத்த விஷயம், அன்னதானங்கிறது அடுத்த விஷயம். அவங்க கொடுக்குற அந்த முகம் இருக்குல்ல, அந்த புன்முகம், ரொம்ப வியப்பா இருந்துச்சு, ரொம்ப பெருமையா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துல குடும்பத்தோட எல்லாரும் அந்த ஏழு எட்டு பேரும் அவங்க வாங்கி, அதுல அம்மா ஒரு ரெண்டு பேர் அங்க நிக்கிறாங்க, நாங்க அவங்கள கூப்பிட்டு அவங்கள விட்டுட்டு சாப்பிட முடியாதுன்னு, சரிங்கம்மா இந்தாங்கம்மா அவங்களுக்கும் நீங்க கொண்டு போங்கன்னு அந்த ஒரு தட்டுல அவங்க கொடுத்தது அறுசுவை உணவுங்க, அறுசுவை உணவு. அவ்வளவு அழகான ஒரு முருகன் கையால ஒரு அமிர்தம் கொடுத்தா எப்படி நாம சுவைச்சு ரசிச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி அந்த அன்னதான குழு கொடுத்த உணவு அவ்வளவு சுவையா இருந்துச்சுங்க. அந்த விரதம் பிடிச்ச அந்த பெருமக்கள் அவ்வளவு ரசிச்சு ருசிச்சு ஒரு பருக்க விடாம ரொம்ப அழகா, எப்படி சொல்றது அப்படின்னா சாதம் சாம்பார், அதாவது வசதி அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அன்னதானம் ஒரு பொங்கல் கொடுக்கறதுக்கும் நல்லா சகலமா எல்லாத்தையும் கொடுக்கறதுங்கிறது எந்த அளவு அவங்க அன்பை கொட்டி கொடுக்குறாங்க பொறுத்து தாங்க அந்த ருசி, அந்த ருசி அந்த உணவுலையும் அவர்கள் அனுசரிச்ச அந்த அனுசரணையிலையும் அந்த முருகன் எந்த அளவு அவன் நம்மளுக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்காரு. இந்த அன்னதான குழுல நாம வந்து சாப்பிடுறதுக்கு இந்த சண்முகா அந்த நாடார் பெருமக்களோட இந்த குழுவுல நம்ம வந்து அன்னதானம் கிடைக்கிறதுக்கு நாம எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுறாங்க. அப்படியே வாங்கி அவங்க அவங்களையும் அவங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு வர கூட வேஸ்ட் ஆகாம அளவளவா வாங்குங்கன்னு எல்லாத்தையுங்க அறுசுவை உணவு, பாயாசத்துல இருந்து அப்பளத்துல இருந்து பொங்கல்ல இருந்து வடையில இருந்து எல்லாத்தையும் அறுசுவையா கொடுக்குறாங்க. ஒரு பெரிய ஒரு செல்வந்தருடைய ஒரு வசதியான ஒரு இடத்துல எப்படி நாம சாப்பிடுவோம் அது மாதிரியான அந்த இடத்துல அன்னதானம் எல்லா மக்களுக்கும் வர்ற எல்லா மக்களுக்கும் அதை அவங்க வாங்கிட்டு போய் பசியார சாப்பிட்டு மேல மலைக்கு போறாங்க. சரியான கூட்டம், சரியான கூட்டம். அஞ்சு மணி நேரம் தரிசனம், நாலு மணி நேரம் தரிசனங்கிறாங்கல்ல, அந்த ஐந்து மணி நேரம் நான்கு மணி நேரம் அந்த இடத்துல அவங்க காத்து நின்று அவர் முருகனை பார்த்துட்டு வராங்க. இப்ப அவங்க சாப்பிடாம வந்திருந்தா அந்த பச்சை குழந்தை கதற சத்தம் அந்த முருகன் காதுல கேட்கும்ல, அப்ப அந்த இடத்துல கோவப்படுவார்ல. அதனால அவரும் முடிவு பண்ணிட்டாருங்க, நீ சாப்பிட்டு நீ என்னைய பார்க்க வா. அதனால அது போன்ற அன்னதான குழு பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணுங்க, வணங்கப்படணும். ஒருத்தவங்க வந்து அன்னதானம் வாங்கம்மான்னா போய் சாப்பிட்டணும். நமக்காக ஏழை வாழ எளிய மக்களுக்கு தான் அன்னதானம். முருகனே நம்மளை அழைக்கிறாரியா, நம்ம போய் நம்ம சாப்பிடுவோம், வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுவோம், நம்மளால முடிஞ்ச ஒரு காணிக்கை நன்கொடை கேட்டாங்கன்னா கொடுப்போம் அப்படின்னு கொடுக்கணும். இந்த நிகழ்வு எதுக்கு சொல்றேன்னா, இது ஒரு அதிசயம், அந்த மக்களுக்கு ஒரு பெரும் அதிசயம், அறுசுவை உணவு அதிசயம். அவர்கள் அந்த முருகனை போல எவ்வளவு இல்ல வரலன்னு நம்ம சொன்னாலும் எவ்வளவு அழகா அவங்க அழகா அவங்களுக்கு புரிய வச்சு அந்த தெய்வத்தை உணர வச்சு, சரிங்க மனசுல இவங்களை விட்டு நாம இந்த ஒரு அன்பான ஒரு உபசரிப்பு நாம புறக்கணிச்சோம் அப்படின்னா நம்ம மனசு ஏத்துக்காதேன்னு அவர்களை அந்த முருகன் கொடுத்த அந்த முருகனோட ஒரு திரு உருவமா அவங்கள பார்த்து அவங்க கொடுத்த அந்த பிரசாதம் அந்த அன்னதானத்தை அமிர்தமா இருந்த அன்னதானத்தை சாப்பிட்டு வந்தாங்கல்ல, இதுதான் அதிசயம். இதுதான் முருகன் எல்லையில நடக்கிற அதிசயம். இது மாதிரி எண்ணற்ற ரகசியங்கள், அதிசயங்கள் அந்த பழனி மலை சுத்தி நடக்கும் நடக்கும். அதனால இந்த பதிவை நான் தைப்பூசத்தை முதற்கொண்டு முருகனை உள்ளத்துலையும் உடல்லையும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவரையே சிங்காரமா பாவிச்சு போய் அவரை தரிசனம் பார்க்குற எல்லா பெருமக்களுக்கும் இந்த அதிசயத்தை பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்படுறேன். அதே சமயம் இது போன்ற அன்னதான குழு பெருமக்கள் ரொம்ப இப்பயும் சொல்றேங்க, ரொம்ப வியப்பா அற்புதமா இருந்துச்சுங்க அவங்களுடைய அனுசரிப்பு, அவர்களுடைய பேச்சுவார்த்தை, அவர்கள் நடந்து கொள்ற விதம் ரொம்ப. அதனாலதான் அந்த பேரோட அவர்களுடைய சமூகத்தோட சொல்றதுக்கு காரணம் அவர்கள் நடந்து கொண்ட விதம். தெய்வம் எப்படி இறங்கி வந்து தன்னுடைய மக்களை நடத்துமோ, அனுசரிக்குமோ, உபசரிக்குமோ, பாதுகாக்குமோ, அதற்கு சமமாக அந்த மக்கள் அழகா இந்த பதிவை அவங்க பார்க்கறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க பார்த்தாங்க அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக அந்த பழனி தண்டாயுதபாணி பின்மலைக்கு பின்பகுதியில இருக்கிற அந்த சண்முகா சண்முகன் நாடார் அந்த அன்னதான குழு அந்த அன்பர்களுக்கு பெருவாரியான நன்றியை சொல்லி பசியமர்த்தி முருகன் கொடுத்த அந்த பிரசாதத்தை உண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த பதிவின் மூலியமா அவங்களுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை அந்த பெருமக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் அந்த எல்லையில நடந்த அதிசயத்தையும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.